வணக்கம். நம்ம சங்க இலக்கிய வரிசையில முல்லைப்பாட்டு பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒரு ஐம்பத்தி எட்டு வரைக்கும் வரைக்கும் பார்த்துட்டோம். பாசறையினுடைய அமைப்பு இது வரைக்கும் வந்தது. இப்ப இன்னும் மீதி இருக்கக்கூடிய சில பாசறை காட்சிகளை பார்த்துட்டு மன்னன் எப்படி பள்ளி கொண்டிருந்தான், அரசன் எப்படி பள்ளி கொண்டிருந்தான் அதையும், அடுத்தது தலைவி எப்படி அவனுக்காக காத்திருந்தாள் அப்படிங்கிறதையும், அப்புறம் அவன் திரும்பி வரக்கூடிய அந்த காட்சி, அதோட இந்த புத்தகம் நிறைவு பெறுகிறது. இதுதான் முல்லைப்பாட்டினுடைய நம்ம அடுத்து படிக்கக்கூடிய பகுதிகள். நம்ம பாசறையில வந்து உள்ள பார்த்தோம், பாடி வீடு அமைத்திருக்கிறார்கள். நல்ல நீள நீளமாக தெருக்களை உடைய அந்த கவலை முற்றத்துல யானைகள் உணவு உண்ணா உண்ணாமல் தவித்திருக்கின்றன. அந்த பாகர்கள் அதை வந்து உண்ணும்படியாக சொல்கிறார்கள். இப்படி பல்வேறு காட்சிகளை பார்த்துட்டே வந்தோம். இங்க அடுத்தது வந்து ஆஹ் அந்த மன்னன் தங்கி இருக்கக்கூடியதுல இரண்டு பிரிவுகளாக பிரிச்சு அறைகளை அமைச்சிருக்காங்க இல்லையா? ஒரு பார்த்தோம், ஒரு ரெண்டு பிரிவு, உள்ள அவன் தூங்குவதற்கான ஒரு அறை, வெளியிலையும் ஒரு அறை மாதிரி இருக்கிற ஒரு தனி அமைப்பை அரசனுக்காக உண்டாக்கி இருக்கிறார்கள் பாடி படை வீட்டுல. இப்ப அங்க வந்து சில காவலாளிகள் இருக்கிறார்கள். உள்ள வந்து இந்த நெய் ஊற்றக்கூடிய பெண்களையும் குருவாளை ஏந்திருக்கக்கூடிய பெண்களும் இருக்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப அடுத்தது காவலாளிகளாக இருப்பவர்கள், மெய்காப்பாளர்கள். மத்திகை வளைய மரித்து வீங்கு செறி உடை மெய்ப்பை புக்க வெறுவரும் தோற்றத்து வலிப்புணர் யாக்கை வன்கண் யவனர் புலி தொடர் விட்ட புனைமான் நல் இல் திருமணி விளக்கம் காட்டி. இது வந்து விளக்குகள் ஏத்தி வச்சிருக்காங்க. மத்திகை வளை, மத்திகை அப்படின்னா குதிரையை ஓட்டக்கூடிய சவுக்கு. இப்ப யானைக்கு எப்படி அங்குசமோ அது போல வந்து குதிரைக்கான சவுக்கு. அந்த நல்லா சுருட்டி இங்க அவங்க இடுப்புல வச்சிருப்பாங்க இல்லையா? இடுப்புல வச்சு அந்த சட்டை மேல போட்டு உள்ள வச்சு வச்சிருப்பாங்க. அதுதான் இங்க சொல்றாரு, மத்திகை வளைய, அந்த குதிரை சவுக்க இடுப்புல வச்சுட்டு துணியால சுத்தி மூடி இருக்காங்க. மரித்து வீங்கு செறியுடை, அதனால வயிறு புடைப்பு போல தெரிகிறது. அந்த பாசறையில காவலாளிகள் இருக்கிறார்கள். குதிரை சவுட்டை குதிரை சவுக்க வந்து வளைச்சு தன்னுடைய இடுப்புல கட்டி அது மறைக்கும்படியாக பெருத்த உடலோடு கூடிய இடையை உடையவர்கள். மரித்து வீங்கு செறிவுடை, நல்ல ஆஜானுபாகுவான ஒரு வீரர்கள் அங்க மெய்காப்பாளர்களாக இருக்கிறவர்கள் நல்லா ஓங்கு தாங்குன்னு இருக்காங்க. இப்போ இருக்காங்க இல்லையா, இப்போ நிறைய பவுன்சர்ஸ் சொல்றோம் அந்த மாதிரி. மரித்து வீங்கு செறிவுடை மெய்ப்பை புக்க, மெய்ப்பைனா சட்டை. அப்போ ஆண்கள் சட்டை போடும் வழக்கம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம சிலப்பதிகாரத்திலுமே பார்த்தோம். சட்டை வந்து கஞ்சுகம் அப்படின்னு ஒண்ணு பார்த்தோம். கஞ்சுகம் அணிந்த வீரர்கள் அப்படின்னு. கஞ்சுகம்னா மேல் சட்டை. அப்போ மேல சட்டை போடுற வழக்கம் வந்துருச்சு. ஆனா அந்த சட்டை எல்லாருக்கும் உரியதெல்லாம் கிடையாது. அது ஒரு பெரிய ஒரு சமூக வரலாறா போகும் அதை பத்தி பேசணும்னா. சட்டை அணியக்கூடிய வழக்கம் என்பது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த தகுதி கொடுக்கப்பட்டிருந்தது. இப்ப இன்னும் கூட அந்த மேல் துண்டா எப்படி போட்டு கட்டிக்கணும், எங்க போட்டுக்கணும், மேல போட்டுக்கணுமா, இடுப்புல கட்டிக்கணுமா, தலையில கட்டிக்கணுமா அப்படிங்கறதுல அங்க கூட ஒரு சமூக வழக்கம் இருக்கு. அப்ப இங்க சட்டை அணிந்திருந்த வெறுவரும் தோற்றத்து, வெறுவரும்னா அச்சத்தை தரக்கூடிய தோற்றத்தை உடையவர்களாகிய வலி புனர் யாக்கை, மிகுந்த வலி மிகுந்த வலி புனர்னா வலிமை, அப்படி பார்த்தாலே தெரியும், அவங்களை பார்த்தாலே அந்த அவங்க மிகுந்த வலிமை மிகுந்தவர்கள்.
அப்படிங்கிற அந்த உடற்கட்டு அவர்களுக்கு இருக்கிறது. யாக்கை வன் கண் யவனர், வன்மையான நெஞ்சத்தினை உடைய, அது அஞ்சாத தோற்றத்தையும் பார்ப்பவர்களுக்கு அச்சத்தை தரக்கூடியதுமாகிய வலிமை மிகுந்த யவனர்கள் அங்க காவலாளிகளாக இருக்கிறார்கள். இப்ப இதுல வந்து பழங்காலத்துல நம்ம யவனர்கள், மிலேச்சர்கள், ஆஹ் பலுச்சிஸ்தானத்துல இருந்து வந்த பெலூச்சர் அவங்க எல்லாமும் இருந்திருக்காங்க இங்க. அப்புறம் நம்ம வந்து முகல்ஸோட இது படிக்கும் பொழுது அங்க உள்ளே அடிமைகளாக இருந்தவருக்கு வந்து இந்த யூனிக்ஸ் எல்லாமும் அவங்க அடிமைகளா வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதையும் படிச்சிருக்கோம். அப்புறம் இவங்களுக்கு வந்து பெரும்பாலும் வாய் பேச முடியாதவர்களாக இருப்பார்கள். அவங்க பிறவியிலேயே ஊமையா அல்லது இவர்களை பிடித்து வீரர்களாக பழக்கப்படுத்திட்ட பிறகு நாக்கு அறுத்துருவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா அவங்க ஒண்ணும் பேசக்கூடாது. அவங்க வந்து தமிழ்நாட்டு இவங்களை விட உடல் வலிமையில மிக மிகுதியான உடல் வலிமையுடையவர்கள். அதனால அவங்க வந்து ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல அவங்கள வந்து மெய்காப்பாளர்களாகவும் உதவியாளர்களாகவும் வச்சிருக்காங்க. ஆனா உள்ள நடக்கக்கூடிய ஆலோசனைகள் எல்லாம் வெளியில சொல்லக்கூடாதவங்களா அவங்க இருக்கணும். அப்ப நாக்கு இருக்கக்கூடாது. அந்த நாக்கு இல்லாதவர்களாக, பேசக்கூடிய திறன் இல்லாத, ஆக்சுவலா அவங்க பிறவி ஊமைகளா இருந்தா அவங்களுக்கு காது கேட்காது. அதனால வந்து அவங்க காது கேட்கும் ஆனா வாய் பேசக்கூடாது அப்படின்னும் போது மேபி இது வந்து அப்படி நாக்கு மட்டும் எடுத்துட்டு அவங்கள அந்த மெய்காப்பாளர்களா வச்சிருக்கவங்களாவும் இருந்திருக்கலாம். அது நம்ம வேற ஏதாவது தேடி படிச்சு பார்த்தா நமக்கு தெரியும். சரி, இங்க வந்து வலிப்புணர் யாக்கை வன்கண் யவனர், யவனர்கள் அங்கே காவலுக்கு இருக்கிறார்கள். அவர்கள் குதிரை ஓட்டுபவர்களும் கூட, அதனால அவர்கள் குதிரையினுடைய சவுக்கை தன்னுடைய மடியில கட்டி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நல்ல ஓங்கு தாங்கன்னு உருவம் அவர்களுக்கு. புலி தொடர் விட்ட புனைமான் நல்யில் திருமணி விளக்கம் காட்டி. புலி தொடர் விட்ட அப்படின்னா நம்ம சங்கிலியில கோத்து விளக்குகளை தொங்க விடுவதை பார்த்திருப்போம். இங்க வந்து இந்த விலங்கு புலி இல்ல, புல்லுதல் அப்படின்னா கவ்வுதல், புல்லுதல் அப்படிங்கிறதுக்கு கவ்வுதல் அப்படிங்கிற ஒரு பொருள் உண்டு. அப்போ புலித்தொடர் அப்படின்னா ஒரு சங்கிலி இன்னொரு சங்கிலி அப்படி கவ்விக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்க விளக்கு இப்படி தொங்க விடும் பொழுது நம்ம நிறைய வீடுகள்ல அலங்கார விளக்குகள் தொங்க விடும் போது கூட அந்த சங்கிலி, இந்த ஊஞ்சல் சங்கிலி எல்லாம் பார்த்தோம்னா ஒன்னோட ஒண்ணு இப்படி கவிட்டு இருக்கும் இல்லையா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இப்படி கவ்வின மாதிரி இருக்கும். அதுக்குதான் புலித்தொடர் அப்படின்னு பேரு. அழகா இருக்குல்ல. புலித்தொடர் விட்ட புனை மான் நல்கில், புனையப்பட்டது போல வரையப்பட்டது போல மாட்சிமை பொருந்திய மிக அழகான இடம். அந்த பாடியிலுமே அவங்க அவ்வளவு அழகா அமைச்சிருக்காங்க, அவ்வளவு ஒரு ரசனையோட அதை செஞ்சிருக்காங்க. திருமணி விளக்கம் காட்டி அந்த அப்படி இந்த புலி புலி தொடர்கள்ல மாட்டப்பட்டதுல விளக்கங்கள் தொங்குகின்றன, விளக்குகள் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றன. திருமணி விளக்கம் காட்டி திஞ்ஞான் எழினி வாங்கி, எழினி அப்படின்னா திரைச்சீலைகள். அந்த திரைச்சீலைகள் ரெண்டு ரெண்டு தனித்தனி அறை இருக்கும் பொழுது அரசன் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அறைக்கும் வெளியில இருக்கக்கூடிய காப்பாளர்கள் இருக்கக்கூடிய அறைக்கும் நடுவுல திரை இருக்கிறது. எழினி அப்படிங்கிறது வந்து திரை, அந்த திரை போட்டு மூடி இருக்கிறார்கள். இப்போ புலிச்சங்கிலியால கட்டி தொங்க விடப்பட்ட விளக்குகள் எரிகின்றன. அழகான நீண்ட ஆஹ் திரைகளை போட்டு மறைத்து அந்த திரை மூடிய அந்த பள்ளி அறைக்குள்ள அரசன் படுத்துக் கொண்டிருக்கிறான். எழினி வாங்கிய ஈர் அறை பள்ளியுள், ஈர் அறை, இரண்டு அறைகளை இருக்கக்கூடிய அந்த பள்ளி அறையில் உறங்குகின்ற அந்த இடத்துல உடம்பின் உரைக்கும் உரையானாவின். நல்லா இருக்குல்ல இது. உடம்பின் உரைக்கும், அவங்க உடம்பு செய்கையினால மட்டும்தான் பேசுவாங்க, உடம்பால பதில் சொல்லுவாங்க, கையாலேயோ கண்ணாலேயோ தலையாட்டியோ பதில் சொல்லுவாங்க. உரையா நாவின், நாவால பேச முடியாது, அப்ப ஊமையாக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். உரையா நாவின் படம் பிகும் புகும் மிலேச்சர் உழையராக. படம் புகு அப்படின்னா படம்னா சட்டை தான் இங்க. அந்த எப்படி அவங்க வெளியில இருந்த யவனர்கள் சட்டை போட்டிருந்தார்களோ அது போல இவர்களும் சட்டை போட்டிருக்கிறார்கள். படம் புகும் மிலேச்சர். மிலேச்சன் அப்படின்னாலே அந்நியன் அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப இவங்க வந்து வெளிநாட்டுகளின் வெளி அயல் நாடுகளிலிருந்து வந்து இங்கே வீரர்களாக பணிபுரிபவர்கள். படம் புகு சட்டை மாட்டிக் கொண்டிருக்கக்கூடிய மிலேச்சர்கள் உழையராக, உழையினா பக்கம், உழையர் அரசனுடைய பக்கத்துல இவங்க காவல் காத்து கொண்டு இருக்கிறார்கள். சோ இது ரெண்டுமே வந்து அங்க வெளியில ஒரு காவலாக இருந்தவர்கள், உள்ளே ஒரு காவலாக இருந்தவர்கள். விளக்குகள் சங்கிலிகள்ல கட்டி தொங்கோடப்பட்ட விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. கூடவே எழினி ஆகிய திரை மூடி இருக்கிறது. அரசன் அந்த திரை மூடிய பள்ளியறைக்குள் படுத்து கொண்டிருக்கிறான். இப்ப படுத்துட்டு இருக்கும் போது அவனுக்கு தூக்கம் வர, ஏன்னா அடுத்த நாளும் போர் யோசிச்சபடியும் அடுத்த நாள் எப்படி அந்த வியூகம் வகுக்கணும், எப்படி வெற்றி தேடுவது அப்படிங்கிறதை யோசித்தபடியும் அவன் படுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த காட்சி தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். மண்டு அமர் நசையோடு கண் படை அப்படின்னா நெருங்குதல், அப்படியே நெருங்கி அவர்களை முற்றுகையிட்டு வெற்றி பெறுவது. மண்டு அமர், அமர்னா காதல், விருப்பம், அவர்களை சுற்றி வளைக்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு போராடக்கூடிய போரிடக்கூடிய அந்த நசை விருப்பத்தோடு கண் படை பெறாது. அவனுக்கு தூக்கம் வரல. அங்க தலைவி வந்து தலைவனை பிரிஞ்சதுனால தூக்கம் இல்லாம முழிச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இங்க இவனுக்கு ஒரு வருத்தம், ஆனா இவனுக்கு தலைவியை பார்க்கணுங்கிற வருத்தம் இல்லை. அது வந்து ஒரு ஆணுக்குரிய லட்சணமாக இப்படி நூல்கள்ல எழுதப்படுவது இதுதான். நெடுநல்வாடையிலையும் அப்படிதான் எழுதியிருப்பாங்க. அவ வந்து காத்திருப்பா, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அவ இவனுக்காக காத்திருப்பா. ஆனா அவன் வந்து இவளை நினைச்சு பாசறையில தலைவி நினைப்பதில்லை. பாசறையில இருக்கிற தலைவன் அடுத்த நாள் செய்ய வேண்டிய அரசவை விஷயங்களை தான், அதாவது போர் பற்றிய செய்திகளை தான் நினைப்பானே ஒழிய, இவன் பாடலாக அதை எழுதும் போது கூட ஆஹா அவன் நான் தனியா இருப்பாளாங்க அப்படின்னு நினைக்கிறது இல்லை. மாறாக அவன் வினை முடித்து திரும்பி வரும்பொழுதுதான் அவனுக்கு அவளுடைய நினைப்பே வரும். அப்ப இன்னும் வேகமாக வண்டியை ஓட்டு அல்லது வேகமாக குதிரையை செலுத்து அப்படின்னு அந்த தேர்ப்பாகனிடமோ அல்லது பாகனிடமோ அவன் சொல்லுவான். அப்படிதான் பாடல் எழுதுவது மரபு. இங்கே அவன் கண்படை பெறாது, தூக்கம் இல்லாமல் முழித்து கொண்டு ஏதோ யோசனையில ஆழ்ந்திருக்கிறான். எடுத்து எரி எக்கம் பாய்தலின் புன்கூர்ந்து பிடிக்கணம் மறந்த வேழம் வேழத்து பாம்பு பதைப்பன்ன பரூக்கை துமிய அப்போ முதல் நாள் நடந்த போர்ல நிறைய யானைகள் காயம் பட்டிருக்கின்றன. அப்புறம் இவனுடைய வீரர்கள் கூர்மையான வாளையோ வில்லையோ எரிந்ததனால எதிரி படையினுடைய களிறுகள், அந்த யானை யானைகளுடைய தந்தங்க, அதாவது இந்த தும்பிக்கைகள் துண்டுபட்டிருக்கின்றன. அப்படி தும்பிக்கையை வெட்டி அப்படி கீழே போட்டிருந்தாங்கன்னா அது முதல்ல, ஏன்னா அதுக்கு ஒரு உயிர் இருக்கிறதால அது வந்து பல்லியினுடைய வால் எப்படி துடிக்குமோ அது போல தும்பிக்கையும் கொஞ்ச நேரம் அசைவு இருக்கும் அதுக்கு. ஈவந்தோ அது உடம்பு யானையினுடைய உடம்புல இருந்து வெளியில இருந்து வெட்டுப்பட்டு கீழே விழுந்தாலும் கொஞ்ச நேரம் அது துடிச்சிக்கிட்டு இருக்கும் போல இருக்கு. அதனால அது வந்து பாம்பு பதை பண்ண, பாம்பு எப்படி ஒரு மாதிரி இப்படி நெளிஞ்சு ஓடுமோ அது போல அந்த தும்பிக்கை அப்படி நெளிகிறது, வெட்டுப்பட்ட தும்பிக்கை நெளிகிறது. இதை அவன் முதல் நாள் போர்ல பார்த்திருக்கான். அது வந்து இவனுடைய பகை வீரர்களுடைய யானைகள் வெட்டுப்பட்ட காட்சி. இவனுடைய யானைகளுக்கும் நிறைய காயங்கள் பட்டிருக்கிறது. அதுதான் சொல்றான், எடுத்து எரி எக்கம், எடுத்து வீசப்படக்கூடிய வேல் பாய்வதனால பாய்தலின் புண் கூர்ந்து யானைகளுடைய உடம்புல அங்கங்க நிறைய புண்கள் உண்டாகி இருக்கின்றன. பிடிக்கணம் மறந்த வேழம், தன்னுடைய பெண் யானைகளை தன்னுடைய முகாம்களிலேயே விட்டு விட்டு, காட்டிலேயே விட்டு விட்டு இங்கு போருக்காக வந்திருக்கக்கூடிய ஆண் யானைகள் வேழம். நிச்சயமா பெண் யானைகளை பெண் விலங்குகளை எந்த போருக்கும் கூட்டிட்டு போறது கிடையாது. இது ஒரு நல்ல குறிப்பு. போர்க்களத்துல போனவங்க எப்படி ஆண்களாக இருந்தாலோ அது போல அந்த அந்த விலங்குகளும் ஆண் விலங்குகள் தான். இப்ப இப்ப நீங்க வந்து ஒரு பிடியையோ அல்லது ஒரு பெண் குதிரையோ அவங்க கூட்டிட்டு போக மாட்டாங்க இல்லையா? ஏன்னா அடுத்து அடுத்தடுத்த ஜெனரேஷன் வேணும்னா ஒரு ஆண் இறந்தா பரவாயில்ல, ஒரு பல பெண்களுக்கு ஒரு ஆண் போதும். அதனால வந்து அஹ் களிறுகள் தான் போர்களுக்கு போயிருக்கிறது. பிடி எங்கேயுமே போருக்கு போனதா நம்ம படிக்கல. அது மாதிரி குதிரைகள்லையும் ஆண் குதிரைகள் தான் போயிருக்கு, பெண் குதிரைகள் அழைச்சிட்டு போறது இல்ல. இங்க தன்னுடைய துணையாகிய பிடியை மறந்து இங்கே வந்து போரிட வந்திருக்கக்கூடிய அந்த யானைகளுக்கு ஏற்பட்ட காயங்களை அவன் நினைத்து பார்க்கிறான். கூடவே எதிரி நாட்டு அந்த யானைகளுடைய தும்பிக்கைகள் துண்டுபட்டு கீழே விழுந்து பாம்பு பதை பண்ண, பாம்பு எப்படி இப்படி நெளிஞ்சு ஓடுமோ அது போல அந்த பதைப்போடு பருக்கை நல்ல நல்ல அகலமான அந்த பருமனான தும்பிக்கைகள் துமித்து கீழே விழப்பட்ட காட்சிகளை நினைத்து பார்க்கிறான். அப்புறம் அவனுடைய தலையில வஞ்சி சூடி இருக்கிறான். அப்போ அதை வந்து அதாவது எதுனா வஞ்சி சூடிதான் போருக்கு வருவது. அதனால வந்து தன்னுடைய தலையில இருக்கக்கூடிய தேன் தேம்பாய் கண்ணி நல்வலம் திருத்தி, தேன் தேன் நிறைந்திருக்கக்கூடிய மலர்களாலாகிய வஞ்சி மலர் மாலையை அவன் தலையில சூட்டி இருக்கிறான். வஞ்சி சூடி போருக்கு செல்லுதல் மரபு. அதனால அந்த வஞ்சி மாலையை திருத்தி அதை சரியாக வச்சுக்கிறான். அப்படி சரியாக திருத்தி வச்சுக்கிறான், நாளைக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப அந்த வஞ்சி மாலை தலையில இருப்பது என்பது வெற்றி கொடுக்கிறதாக ஒன்று. தேம்பாய் கண்ணி நல்வலம் திருத்தி, அதை சரியாக திருத்தி வைத்துக் கொண்டு சோறு வாய்த்து ஒழிந்தோர் உள்ளியும், சோறு வாய்த்து ஒழிந்தோர் அதாவது செஞ்சோற்று கடனை தீர்ப்பதற்காக போர்க்களத்திலே மாண்டு போன தன்னுடைய வீரர்களை நினைத்தும் சோறு வாய்த்து ஒழிந்தோர். சோறு வாய்த்து, இவன் சோறு போட்டு அவங்களை வளர்த்தான், சோறு வாய்த்து அவர்கள் உருவாக்கப்பட்டார்கள் படைகளாக. ஒழிந்தோர், இப்போ அவங்க இறந்து போயிட்டாங்க போர்க்களத்துல. அப்போ சோறு வாய்த்து ஒழிந்தோர். அது எப்படி ஒவ்வொருத்தரும் ஐடென்டிஃபை பண்றதுக்கும் என்ன மாதிரியான ஒரு அப்ஜெக்டிவ் கொடுத்து அதை சொல்றது அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய ரொம்ப அழகான ஒரு விஷயம். சோறு வாய்த்து ஒழிந்தோர் உள்ளியும், உள்ளுதல்னு நினைத்தல், உள்ளினே நல்லனோ உள்ளி அப்படின்னு ஒரு பாடல் நம்ம குறுந்தொகையில படிச்சோம். சோறு வாய்த்து ஒழிந்தோர் உள்ளியும், இந்த மாதிரி அவன் இவ்வளவு நல்லா போரிடுவானே, இப்படி போயிட்டானே அப்படின்னு அவர்களையும் ஒரு கணம் நினைத்து பார்க்கிறான். அதுவே அந்த வீரர்களுக்கு ஒரு பெரிய பெருமிதம் தான். தோல் துமிபு வைநுனை பகழி மூழ்கலின் செவி சாய்த்து உண்ணாது உறங்கும் மா சிந்தித்தும். இப்ப யானைகளுக்கு நேர் நேர்ந்த காயங்களை பத்தி யோசிச்சான். இப்போ கூர்மையான அவனோட அதனுடைய தோலை துமித்து கொண்டு, தோலை உள்ள பாய்ந்து நிறைய அம்புகள் துளைத்ததுனால வைநுனை பகழி, வை பகழினா அம்பு, வைநுனைனா கூர்மையான அம்புகள் துளைத்ததுனால அதனுடைய உடம்புல எல்லாம் காயம்பட்டிருக்கு, குதிரைகளுடைய உடம்புல எல்லாம் காயப்பட்டிருக்கு. அதனால அது செவிகளை சாய்த்து வைத்துக் கொண்டு, இது எவ்வளவு உன்னிப்பான கவனிப்பாருங்க, உண்ணாது செவி சாய்த்து உண்ணாது உயங்கும் மா சிந்தித்தும். அந்த குதிரைகள் செவிகளை இப்படி சாய்த்து வைத்துக்கோ, அது நிமித்தி இல்லை இப்படி, அதனால அப்படி நிமித்தி குதிரைகளுடைய காது பார்த்திருப்போம் இல்லையா, அப்படி இல்லாமல் காதுகளை இப்படி சாய்த்து கொண்டு அவை வலி தாங்க முடியாமல் அவை கீழே குனிந்திருக்கின்றன. அப்போ உண்ணாது உயங்கும், என் தனக்கு இடப்பட்ட தீனியை உண்ணாமல் மயங்கி கொண்டிருக்கக்கூடிய அல்லது வலியினால் வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த குதிரைகளை பற்றி யோசித்தவாறும், ஒரு கை பள்ளி ஒற்றி, ஒரு கையை அப்படி மடக்கிட்டு படுத்திருக்கான், ஒரு கையை மடக்கிட்டு இப்படி யோசனைகள் அப்படி படுத்திருக்கான். ஒரு கை பள்ளி ஒற்றி, ஒரு கை முடியோடு கடகம் சேர்த்து நெடிது நினைந்து. இந்த காட்சி வந்து இதுதான் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஒரு கையை அப்படி முட்டு கொடுத்து அது மேல தலையை அப்படி வச்சுட்டு ஒரு கையால் அப்படி தலை நெத்தியை நீவிக்கிட்டோ அல்லது தலையை தடவிக்கிட்டோ படுத்திருக்கிற ஒரு போஸ். ஒரு கை பள்ளி ஒற்றி, ஒரு கையை அப்படி தலையில மடக்கி கைக்கு தலையணையா வச்சுட்டு இன்னொரு கையால முடியோடு கடகம், அவனுடைய கைகள்ல கடகம் அணிந்திருக்கிறான். கடகம் என்பது ஆண்கள் அணியக்கூடிய ஒரு அஹ் அலங்கார இது, ஆஹ் கையில போட்டு வீர கழல்கள் மாதிரி, கால்கள் கழல்கள் போடுற மாதிரி கையில கடகம் அணிவது மரபு. அப்போ அந்த முடியோடு கடகம் சேர், தன்னுடைய அந்த முடியோடு தலையில வைத்திருக்கக்கூடிய அந்த கிரீடத்தோடு அந்த கடகத்தை கை பொருந்துமாறு அதை வந்து வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் அப்படி யோசிச்சுட்டே இருக்கான். நேத்தி வந்து இப்படி நடந்தது, இவங்க எல்லாம் இறந்து போனாங்க, இந்த குதிரைகளுக்கு இப்படி காயம் வந்தது, இப்ப நாளைக்கு நம்ம வியூகத்தை எப்படி வகுக்கலாம், நாளைக்கு போரை எப்படி நடத்தலாம், எப்படி வந்து வெற்றியை ஈட்டுவது அப்படிங்கிற பல திறமான யோசனைகளையும் வந்து தனியா படுத்துட்டு அஹ் யோசிச்சுட்டு இருக்கான். அதுதான் அடுத்து வர சொல்றது சொல்றார். பகைவர் சுட்டிய படைக்கொள் நோன் விரல் நகைத்தாழ் கண்ணி நல்வலம் திருத்தி அரசிறந்து பணிக்கும் முரசு முழங்கு பாசறை இன்துயில் வதியுனன். ஒரு ஒரு ஏதோ ஒரு கட்டத்துல அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு.
அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, பகைவர் சுட்டிய படைக்கொள் நோன்விரல், பகைவர்களை நோக்கி வாளினை பிடித்த வலிமையான கை விரல்கள் அவனுடையவை. பகைவர் சுட்டிய படைக்கொள் நோன் விரல், நோன்னா வலிமையான விரல்கள். நகைத்தாழ் கண்ணி நல்வளம் திருத்தி, அந்த தலையில அணிந்திருக்கக்கூடிய கண்ணி, கண்ணி அப்படின்னா பூக்களால் தொடுக்கப்பட்ட மாலை, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் தேம்பாய் கண்ணி அப்படின்னு. அப்ப வஞ்சி மாலையை அவன் அணிந்திருக்கிறான். கண்ணி அப்படின்னாலே அது வந்து ஆண்கள் அணியக்கூடிய மாலைக்குதான் கண்ணின்னு பேரு. அப்போ இங்க வந்து அந்த நல்ல வெற்றியை தரக்கூடிய ஆஹ் அந்த தரும் என்று நம்பி அந்த வஞ்சி மாலை, அந்த வஞ்சி பூவாலாகிய கண்ணியை திருத்தி சரியாக வைத்துக் கொண்டு அரசிறந்து பணிக்கும் பகையரசர்கள் அஞ்சுவதற்கு காரணமாகிய அவனுடைய வெற்றி முரசு மாலை நாளை அதிரப்போகிறது. அவனுடைய வெற்றி முரசு நாளை அதிரப்போகிறது. அரசிறந்து பணிக்கும் முரசு முழங்கு பாசறை, அவனுடைய நாளை அவனுடைய வெற்றியை கண்டு அந்த முரசு முழங்கி அந்த பாசறை ஆரவாரிக்க போகிறது. அந்த பாசறையில் அவன் இன்துயில் வதியும் நாள் வதியுனன். அவனுக்கு இப்போ ரொம்ப நேரம் அப்படி யோசிச்சுட்டு யானை குதிரை வீரர்கள் எல்லாம் யோசிச்சு தன்னுடைய அடுத்த நாள் செய்ய வேண்டிய வியூகங்கள் எல்லாம் யோசிச்சுட்டு அப்படியே படுத்தவனுக்கு நல்ல உறக்கம் வந்துருச்சு. அப்படியே அவன் தூங்க ஆரம்பிச்சுட்டான். இங்கே அவன் தூங்குறானா, அங்க அவளுக்கு தூக்கம் இல்லை. அடுத்து வரக்கூடிய காட்சி அப்படியே போய் நம்மளுடைய கேமரா அப்படியே மாறி போய் தலைவியை காட்டுது. இப்போ ஆக்சுவலா நான் நினைச்சுப்பேன், சங்க இலக்கிய புலவர்கள் எல்லாம் இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா நல்ல டெக்னிக்கல் இதோட நல்ல ஒரு கேமராமேனா இருந்திருப்பாங்க அப்படின்னு. அவ்வளவு அழகா அவங்க வந்து காட்சிகளை நமக்கு வந்து காட்டிக்கிட்டே போறாங்க அப்படின்னு. சரி, இங்க வந்து அடுத்தது தலைவி உறங்காமல் தனித்திருக்கிறாள். அவளுடைய ஏக்க நிலையை அடுத்து வரக்கூடிய வரிகள் சொல்லுகின்றன. காணாள் துயர் உழந்து நெஞ்சு ஆற்றுப்படுத்த நிறை தபு புலம்போடு நீடு நினைந்து தேற்றியும் ஓடு வளை திருத்தியும் மையல் கொண்டும் ஒய்யென உதிர் உயிர்த்தும். அடுத்த வரியும் இப்போ சேர்த்து பார்த்துலாம். ஏ உரு மங்கையின் நடுங்கி இழை நெகிழ்ந்து பாவை விளக்கின் பருவச்சுடர் அழல. நீ வந்து இந்த இதுக்கு முன்னாடி வரி காணாள். இப்போ அவளுக்கு எந்த செய்தியும் வரல. ஏன்னா பாசறை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது, போர் இன்னும் முடியல. போர் முடிஞ்சாதான் வரப்போறான், போர் முடிஞ்சு வெற்றி வந்தாதான் திரும்பி வருவான், இல்ல ஒருவேளை படையிலேயே இறந்து போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகம். அதனால அவளுக்கு ஒண்ணுமே தகவலே இது வரைக்கும் தெரியல. காணாள் துயர் உழந்து, அதனால எந்த செய்தியுமே கிடைக்கலையே. பகலெல்லாம் யாரோ இருக்காங்க, கூடவே இருக்காங்க, சமுது பெண்டியர் இருக்கிறாங்க, விரிச்சு கேட்டு சொல்றாங்க, பொழுது போயிடுது. ஆனால் இரவுல யாரும் இல்லை, தனியாக படுத்திருக்கிறாள். துயர் உழந்து நெஞ்சு ஆற்றுப்படுத்த. ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னாலே நமக்கு தெரியும், நம்ம வந்து படிச்சிருப்போம், ஒன்றை ஒருவரை இன்னொருவர் பக்கமாக செலுத்துவது இல்லையா? நம்ம வந்து மலைப்படு கடாமல கூத்தர் ஆற்றுப்படை, கூத்தர்களை பரிசு வாங்க விரும்பிய கூத்தர்களை இன்னொரு பக்கம் செலுத்துவது. திரு திருமுருகாற்றுப்படையில முருகனுடைய அருள் பெற கருதியவனை நோக்கி செலுத்துவது. சிறுபானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, பொருணராற்றுப்படை எல்லாமே இப்படிதான். அப்போ இங்க நெஞ்சு ஆற்றுப்படுத்த அப்படின்னா நெஞ்சமே நீ கலங்காதே, நீ போய் அவனை அவனை நினைச்சுக்கோ, அவனை அவனோட நினைவுகள்ல இரு அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை ஆற்றுப்படுத்துகிறாளாம். நெஞ்சு ஆற்றுப்படுத்த நிறை தபு புலம்போடு. நிறை அப்படின்னா அவனுடைய நிறையை அழிக்கக்கூடிய புலம்பலோடு துன்பமோடு. ஏன்னா பெண்கள் வந்து அவ்வளவு வெளிப்படையா எல்லாத்தையும் சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுதான் மரபு. எல்லாவற்றையும் எனக்கு வந்து இப்போ வந்து காமம் இருக்கிறது, அதை வந்து அப்ப அவன் இல்லையே அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. அப்போ தன்னுடைய நிறையை அழிக்கக்கூடிய வெளியில காட்டிக்கவும் கூடாது. இப்படி ஒரு அழுதுகிட்டே இதுவே இருந்தா அதுவும் ஒரு கே கேலிக்கூடியதாகும். அதனால நிறை தபு புலம்போடு நீடு நினைந்து தேற்றியும், நீண்ட நேரமாக எதையோ யோசிச்சு இல்ல இல்லை இன்னும் இல்லைன்னா நாளைக்கு வந்துருவான். நம்ம இதுல பார்த்தோம், ஆஹ் மழை ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் கேக்குதா சத்தம்? ஆமா. நீடு நினைந்து தேற்றியும் ஓடு வளை திருத்தியும். சரி, சும்மா படுத்திருக்கா, என்ன பண்றது? அவளுடைய கைகள்ல இருக்கக்கூடிய வளையல்களை இட்டு மாட்டி திருத்தி திருத்தி மாட்டிக்கிறா. மையல் கொண்டும், மையல்னா கொஞ்ச நேரம் அப்படியே அவளுக்கு மயக்கமா, மயக்கம் மயக்கம்னா அவன் மேல் இருக்கக்கூடிய காதல்ல யோசிக்கிறா, இப்படிலாம் என்னோட இருந்தான் இங்க அவன் அப்படின்னு மையல் கொண்டும். ஒய் என உயிர்த்தும், ஒய் அப்படின்னா வந்து ஒரு சத்தம், மூச்சு பெருமூச்சு வாங்குறது. இப்படியெல்லாம் இனிமையான நாட்கள் இருந்ததே, இப்ப இல்லையே, இப்ப திரும்பி வந்தா அதே மாதிரியான இனிமையான நாட்கள் அமையுமா தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒய் என உயிர்த்தும், அந்த பெருமூச்சினுடைய சத்தத்தை சொல்றாரு. ஒய் என உயிர்த்தும் ஏ ஒரு மங்கையின் நடுங்கி, ஏன்னா அம்பு, அம்பு பாய்ந்த மயில் எப்படி நடுங்குமோ, மங்கைனா மயில், அம்பு பாய்ந்த மயில் எப்படி நடுங்குமோ அது போல அவளுக்கு உடனே உடம்பு முழுக்க ஒரு நடுக்கம் ஓடுகிறது. ஏதாவது நல்லதா நினைச்சிட்டே இருக்கா, திடீர்னு வேற ஏதாவது ஒரு தவறான நினைப்பு வருகிறது, ஒருவேளை வராம போயிட்டா அப்படின்னு ஒரு நடுக்கம் வந்திருக்கலாம். ஏன்னா போர் தானே, சொல்ல முடியாது. அப்போ உடனே அம்பு பாய்ந்த மயில் போல அவளுடைய உடம்புல ஒரு நடுக்கம் வந்து பரவுகிறது. இழை நெகிழ்ந்து அவளுடைய கையில மாட்டிருக்கக்கூடிய அணிகலன்கள் எல்லாம் அவளை அறியாமையே கீழே கழண்டு விழுகின்றன. அந்த இடத்துல வந்து பாவை விளக்குகள் எரிகின்றன. பாவை விளக்கு பருவுச்சுடர் அழல, அங்க அவளுடைய அவள் தூங்குகின்ற மாடங்களில் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாவை விளக்குகள் பருவுச்சுடர், நன்றா நன்றாக பருவு அப்படின்னா பருத்த விளக்கு வந்து நல்லா எரியுது, நல்ல பெரிய திரி போட்டிருக்காங்க, அதனால வந்து நல்ல பருத்த சுடரா இருக்கு, அழகா இருக்குல்ல. ஆக்சுவலா வந்து விளக்கேத்தும் போது வீட்டுல விளக்கேத்தும் போது சொல்லுவாங்க முத்து போல சுடர் வரணும் அப்படின்னு. சின்னதா ரொம்ப அப்படி தீப்பந்த மாதிரி எரிய எரியக்கூடாது. வீட்டுல விளக்கு வைக்கும் போது முத்து சுடர் போல இருக்கணும் அப்படின்னு, ரொம்ப சின்னதா ஒரு அழகான டைனி டிராப் மாதிரி இருக்கணும் அது பாக்குறதுக்கு. அப்போ பெரிய பருவ சுடர் அப்படின்னா நல்லா பெரிய ஒரு ஒரு தீ இது வருது அப்படின்னா நல்ல பெரிய திரி போட்டிருக்காங்க, நல்ல வெளிச்சத்துக்காக அழகா சொல்றாரு. பருவ சுடர் அழல, அழலுன்னா எரிய, அழல்னா தீ, அழல அப்படின்னா எரிவதனால வினை, வினையாக சொல்றது. அழல்ங்கிறது பெயர் சொல் அப்படின்னா அழல அப்படின்னா அது எரிய. நல்லா நல்ல பெரிய தடியாக திரி போட்டதுனால பாவை விளக்குகள்ல, பாவை விளக்கு பாருங்க எவ்வளவு அப்ப பாருங்க, இந்த பாவை விளக்குங்கிறது இன்னைக்கும் நாச்சியார் கோயில்ல செய்யக்கூடிய ஒரு பெண் கையில விளக்கு வச்சிருக்கா மாதிரியான ஒரு அமைப்பு. எவ்வளோ வருஷ காலமா எவ்வளோ நூற்றாண்டுகளாக அது நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பாரம்பரிய சின்னமா இருக்கு அப்படிங்கிறத இந்த பாட்டுல நம்ம பார்க்க முடியும். பாவை விளக்கின் பருவச்சுடர் அழல இடம் சிறந்து ஓங்கி உயரிய எழுநிலை மாடத்து, ஏழு மாடங்கள் இருக்கக்கூடிய மாட மாளிகையில அவ இருக்கா, அவ்வளவு பெரிய மாளிகை. அப்போ நம்ம முன்னாடி வந்து அஹ் குறுந்தொகை அதுலதான் பார்த்த தலைவன் தலைவியர் வந்து சாதாரண மக்கள், சாதாரண ஒரு குடிமக்களை தான் நம்ம தலைவன் தலைவியா பார்த்தோம். ஆனால் இதுல வரக்கூடியவர்கள் வந்து நல்ல அரசனும் அரசியுமான ஆஹ் அவர்கள் வந்து கதாபாத்திரங்களாக இருக்கிறார்கள். ஈவன் நெடுநல்வாடையிலுமே கூட அரசனும் அரசியும் தான் பேசப்படுகிறார்கள். அங்க இருக்கிறவங்க வந்து சாதாரண மக்கள் இல்ல. சாதாரண ஒரு பெண் ஒரு படை படைக்கு போனவனுடைய மனைவியை பற்றி இந்த நூல்கள் பேசல, படைக்கு போன அரசனுடைய மனைவியை பற்றி அரசியை பற்றி தான் இவை பேசுகின்றன. ஒரு சேஞ்ச் வருது பாருங்க. ஒரு எட்டு தொகை நூல்களையே ஒண்ணுக்கு ஒண்ணு பா பேசு பொருளாக இருப்பவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஷிஃப்ட் அது. அப்போ இடம் சிறந்து உயரிய எழுநிலை மாடத்து, ஏழு நிலை மாடங்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாளிகையில அவள் வந்து ஒரு மாடத்துல படித்து படுத்துக்கொண்டு இதெல்லாம் நினைச்சிட்டு படுத்திருக்கா. முடங்கு இறை சொரிதரும் மாத்திரள் அருவி. அங்க மேல வந்து முடங்கு இறைன்னா அந்த மாளிகைக்கு மேல வந்து தண்ணி விழும் பொழுது அதை வாங்கி இப்படி வெளியில விடுறதுக்கு ஒரு வளைந்த அந்த கூண் மாதிரி இருக்கும் இல்லையா, தண்ணி வந்தா அப்படியே பிளாட்டா இருக்காது, அப்படியே வளைந்து அப்படி கீழே தண்ணி கொட்டுற மாதிரி ஒரு அமைப்புகளை வச்சிருப்பாங்க. அந்த பழைய வீடுகள் எல்லாமும் இருக்கும். இப்ப கூட நம்ம வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் மாதிரி பண்ணும்போது அப்படி பண்ணிக்கிறோம். அப்போ அது அது வளைந்து இருக்கக்கூடிய அந்த கூடல் வாய், கூடல் வாய் தண்ணி வந்து விழக்கூடிய இடம், தண்ணி மொத்தமா விழுந்து ஒரு பக்கமா அப்படி கீழே போறதுக்கான ஒரு வழி அது. முடங்கு இறை சொரிதரும் மாத்திரள் அருவி. அப்போ தண்ணீர் கொட்டுகிறது, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அது வந்து மேல இருந்து ஒரு அப்படியே மழை பெருசா பெய்யும் பொழுது அது ஒரு அருவி போல தண்ணீர் கொட்டுகிறது. அந்த கூடல் வாயிலிருந்து மேல மா மாடி மேல தண்ணி மழை பெழிஞ்சு அந்த வளைந்திருக்கக்கூடிய அந்த இறையின் வழியாக மழை தண்ணீர் அருவி போல கொட்டுகிறது. அந்த சத்தமும் இப்ப அவளுக்கு கேக்குது. அப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தெரியுது. இரவுல பெய்த மழை போல நீ வந்துட்டு போனியே அப்படின்னு கூட நம்ம ஒரு கவிதையில படிச்சோம். யாருக்கும் தெரியாம பெஞ்சிட்டு போன மழை மாதிரி இரவுல பெஞ்ச மழை மாதிரி நீ வந்த அப்படின்னு. இப்ப இங்க இரவு, ஆனா இவ முழிச்சுட்டு இருக்கா, மழை பெய்கிறது அவளுக்கு தெரியுது. மாத்திரள் அருவி இன்பல் இமிழ் இசை ஓர்பனல் கிடந்தோள். மழை பொழிந்து அந்த தண்ணீர் சேகரமாகி கொட்டுகின்ற ஓசையை இன்பல் இமிழ் இசை, அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் கொட்டுகிற ஓசையை அவ காதுல கேட்டுக்கிட்டே இருக்கா. இமிழ் இசை, இன்பல் இமிழ் இசை ஓர்பனல் கிடந்தோள். அத வந்து அவளுடைய காதுகள்ல அஹ் கார்காலத்தில் வருவேன் என்று சொன்னானே, இப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, கார்காலம் தொடங்கியாச்சு, அப்போ அப்ப வந்துருவானா அப்படின்னு என்று இப்படி பலவற்றை எல்லாம் நினைத்தபடியாக அவள் வந்து படுத்துட்டு இருக்கா. படுத்துட்டு இருக்கிறவளுடைய அம் செவி நிறைய. இப்ப பாருங்களேன், அந்த சீன் அப்படியே கட் பண்றாரு. கட் பண்ணி அடுத்த காட்சியில இப்ப வந்து நீங்க ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்க யோசிச்சு பார்க்கலாம். சில படங்கள்ல அப்படி வரும், ஒரு சீனுக்கு மேல அடுத்த சீனோட மியூசிக் ஏறி வரும். இந்த மாதிரி சில படங்கள்ல வரும். அஹ் அதாவது ஒரு அத அடுத்த சீனுடைய மூடு என்னவா இருக்க போகுது அப்படிங்கறது வந்து அந்த பின்னாடி வரக்கூடிய பிஜிஎம் சொல்லும் நமக்கு.
அப்போ ஒரு ஒரு சோகமான ஒரு இது வருது, ஒரு காட்சி நடந்துகிட்டு இருக்குன்னா அடுத்தது ஒரு இனிமையான காட்சி வரப்போகுது அப்படின்னா அந்த பிஜிஎம்ல ஒரு சின்ன சேஞ்ச் வரும். அந்த சேஞ்ச் பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் காட்சி அமைப்பு மாறப்போகிறது அப்படின்னு. இப்ப இங்க காட்சி அமைப்பு மாறுது பாருங்க. அம்செவி நிறைய ஆலின, இப்போ படுத்துட்டே இருக்கா, ஆனா இது இரவு நேரம் தான். அப்போ அவளுடைய காதுகள்